Praise Lord. இன்றைய தியானத்திற்கு ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த நாளிலும் கூட பலர் கேள்வியோடு இருக்கலாம், ஏன் என் ஜெபத்திற்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை? முந்தின நாட்கள் என் ஜெபத்திற்கெல்லாம் பதில் வந்தது, ஆனால் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பழைய ஆசீர்வாதங்கள், அதிசயங்கள் என் வாழ்க்கையில் இந்த நாட்களில் நிறைவேறவில்லை. என்னால் ஜெபிக்க முடியவில்லை, நான் சோர்ந்து போகிறேன். பல நேரம் வந்து என்னால் வேதம் வாசிக்க முடியவில்லை. இப்படி பலர் சொல்வதை இல்லை நாம் கூட சொல்வதை நம்மளால் கேட்க முடிகிறது. உண்மையாக இன்னைக்கு தேவன் நம்ம ஆராய வேண்டிய காரியம் என்னவென்று சொல்லுகிறார்னா, நம்முடைய ஐக்கியம் எதோடு இருக்கிறது, யாரோடு இருக்கிறது? இங்கே சொல்கிறார் பாருங்களேன், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இதில் இருக்கிற மறைப்பொருளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நம்ம ஐக்கியம் வந்து தேவையில்லாத நபர்களோடும், தேவையில்லாத சோஷியல் மீடியா, தேவையில்லாத செய்திகளோடும் இருக்கும்போது நம்மளுடைய ஐக்கியம் பிதாவோடும் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் கண்டிப்பாக குறைந்ததாக தான் இருக்கும். அப்போ முந்தின நாட்களில் நடந்தது போல் இன்னைக்கு இல்லைன்னா நம்ம கொஞ்சம் நம்ம ஐக்கியத்தை சரி பார்க்க வேண்டும். தேவனோடு எவ்வளோ நேரம் நான் வந்து செலவழிக்கிறேன், தேவனோடு எவ்வளோ நேரம் வேதத்தோடு நான் தியானம் பண்ணுகிறேன், அதை நான் உட்கொள்ளுகிறேன். இந்த வசனத்தை நம்ம நிதானித்து தியானித்து உட்கொள்ளும் போது தான், வெளிப்பாடு வரும்போது தான் நம்ம சிந்தனை என்ன சொல்கிறது, ரெனியூ ஆகும்போது, அதாவது உள்ளான மனுஷன் உயிர்ப்பிக்கப்படும் போது, ஒரு உயிர்மீழ்ச்சி பெறும்போது தான் என்ன ஆகும்னா, நம்ம தேவனுடைய ஆசிர்வாதங்கள், தேவனுடைய சத்தத்தை கேட்க முடிகிறது, தேவன் தருகிற ஆசிர்வாதத்தையும் அதிசயத்தையும் அனுபவிக்க முடிகிறது. அப்போ நம்ம ஐக்கியம் வேற எங்கேயோ இருக்கும்போது என்னன்னா, தேவனுக்காக முன்னேறி செல்வதையும், தேவனுக்காக ஊழியத்தை செய்வதையும், நம்மளுடைய பிஸ்னஸ், நம்முடைய வேலைகள் செய்வதிலையும் நம்மளால் கவனம் செலுத்த முடியாது. இது நம்மளுடைய மிகுதியான நேரங்களை எடுத்துவிடும். ஆகையால் எல்லாத்துலேயுமே கேட்கும் போது நம்ம பிஸியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் எதுலேயுமே வந்து பூரணமாக முடியாது. அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது நம்ம செய்கிற வேலைகள். ஆகையால் நம்ம தேவனிடத்தில் இருக்கிற ஐக்கியம் எவ்வாறாக இருக்கிறது, இதை நம்ம இன்னைக்கு நிதானித்து பார்த்து ஏதாவது குறைகள் இருப்பின் அதை சரி செய்ய பார்ப்போம். அன்பின் அன்பின் பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்கள் ஐக்கியத்தை சரிபார்க்க, ஜெப வேலையை அதிகரிக்க, வேத வசனிப்பை அதிகரிக்க உதவி செய்யுங்க. கரம் பிடித்து எங்களை வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம்.